வாழ்க நலமுடன் யாவரும். இன்றைக்கி நம்ம வாழைப்பூ பற்றி பார்க்க போகிறோம். வாழைப்பூ வந்து வாழை மரத்துலேருந்து பூ கிடைக்கிறது. இதில் துவர்ப்பு தன்மை, அறுசுவைகளில் துவர்ப்பு தன்மை இருக்கிறது. இது உடம்புக்கு ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் ஜீரண சக்தியும் கொடுக்கிறது. இதில் நம்ம வந்து சிறுபருப்பு போட்டு கூட்டு வைத்து சாப்பிட்லாம், வாழைப்பூ வடை போட்டு சாப்பிட்லாம், வாழைப்பூ துவரம் பண்ணலாம். ரசத்துக்கு புளிக்குழம்புக்கெலாம் சைடிஷாக பண்ணது ரொம்ப அருமையாக இருக்கும். சாம்பார், வெள்ளை குழம்பு அதெல்லாம் வைக்கணும்னு வச்சுக்கலாம். என்ன சாம்பார் அதுக்கடுத்து வெள்ளை குழம்புன்னு சொல்கிறீங்களே, வெள்ளை குழம்புனா என்னென்னா பருப்பு போடாமல் வைக்கிறது தான் வெள்ளை குழம்பு. தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றி கத்திரிக்காய், தேங்காய், மாங்காய் அதெல்லாம் போட்டு வைக்கிறது தான் வெள்ளை குழம்புன்னு சொல்லுவோம் நாங்கள். சாம்பார் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான், பட் வந்து பருப்பு போடக்கூடாது. ஸோ இன்றைக்கி இந்த வாழைப்பூ வந்துட்டு எப்படி, அது கொஞ்சம் வேலைப்பாடு தான், ஆனால் வந்து ரொம்ப ஆரோக்கியம். வாழைப்பூ இருக்கு இல்லையா, நான் அதை டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிறேன். வாழைப்பூ தோல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஃப்ளவர் மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. சும்மா பண்ணி காமிக்கலாம் அப்படின்ட்டு தான். இது நம்ம என்ன பண்ணலாம், கோயிலெல்லாம் பிரசாதம் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா காய வச்சுட்டு இப்போ ஒரு கப்பு மாதிரி உருவாக்கி ஸ்நாக்ஸ் போட்டு பிள்ளைங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சுண்டல், சிறுபயிர் சுண்டல், கொண்டக்கடலை சுண்டல்லாம் இதில் போட்டு கொடுத்தா அதனோட ஹெல்த் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த வாழைப்பூவோட தோ தோலில் உள்ள ஹெல்த் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அப்புறம் வாழைப்பூ இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது வந்து இது வரைக்கும் உள்ள பூவில் வந்து இந்த கல்லன்னு சொல்லுவாங்க பாருங்கள், இந்த இருக்குல்ல கல்லன்னு சொல்லுவாங்க. இதை கட்டாயம் வெளில எடுத்துடணும். அதுக்கப்புறம் இந்த வெங்காய தொளி மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ இதையும் எடுத்துடணும். இதெல்லாம் நம்ம கிராஃப்ட் பண்ணால் பண்ணிக்கலாம். கம்லாம் போட்டு ஒட்டி, இதை ஃப்ளவர் மாதிரியோ இல்லை டிசைன் மாதிரியோ கம் போட்டு ஒட்டி ஃப்ரேம் பண்ணிடலாம். அதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம ஐடியா தான், நம்ம க்ரியேட்டிவிட்டி கொண்டு வந்துக்கலாம். ஸோ நம்ம என்ன செய்யணும்னா, வெறுமனே வாழைப்பூவை எடுத்து வச்சுட்டு அந்த தோல், அந்த இதை, இந்த கல்லன் அப்படிங்கிறதையும் தொலிங்கிறதையும் இந்த வாழைப்பூவில் இருந்து ரிமூவ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், பக்கத்தில் மோர் வந்து நீராக்கி அதில் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுக்கணும். இதை பொடிசு பொடிசாக கட் பண்ணி இதில் தான் போடணும். ஏன்னா ரொம்ப கருத்துரும், மேக்ஸிமம் கருக்கிற மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இது கருக்காமல் இருக்கிறதுக்கு இதை த தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். ரொம்ப ஆரோக்கியம். இதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யணும், சமைக்கும்போது அப்படியே அதை வந்து எடுத்துட்டு சிறுபருப்பு ஃபஸ்ட்டு அவிய போடணும். அது கொஞ்சம் அவிஞ்சு வரும்போது இந்த வாழைப்பூவையும் போட்டு நல்லா கூட்டு மாதிரி பண்ணிவிட்டு கடைசியில் கடுகு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு தேங்காய் எண்ணெய் தாளித்தா நல்லா தான், இல்லை கடலெண்ணெய் நல்லெண்ணெய் அவங்கவுங்க விருப்பம் தாளிச்சா ரொம்ப ஆரோக்கியமான இதுக்கு ரசமோட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். வத்த குழம்பு, புளிக்குழம்புன்னு சொல்லுவோம்ல, அதுக்கான சைட் டிஷ் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அப்படி இல்லையா உங்களுக்கு வந்து குழந்தைங்க அதை சாப்பிட மாட்டேங்காங்களா, இந்த பூவை எடுத்துகிட்டு என்ன பண்ண, பொரி நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிட்டு இதெல்லாம் பக்குவம் பார்க்கணும். ஃபஸ்ட்டு பக்குவம் பார்த்து இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் என்ன பண்ணணும், பொடிசு பொடிசாக நறுக்கிட்டு உளுந்த ப அரைச்சிட்டு நம்ம வடை போடணும்ல, உளுந்து வடை போடுவோம்ல, அதோட இந்த பொ பொடிசாக நறுக்கிறதை சேர்த்துட்டு உளுந்த வடையில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இல்லை பருப்பு வடை தான் அவங்களுக்கு பிடிக்கும்னா பருப்பு வடையோட சேர்த்துட்டு வடை போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கட்லெட் போடுறவங்க கட்லெட் போட்டுக்கலாம். அதேமாதிரி நிறைய வ குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கொழுக்கட்டை பண்ணும்போது கூட அதில் போட்டு செய்யலாம். ஆனால் கொழுக்கட்டைலாம் இந்த இதில் போட்டால் சாப்பிட்றது கொஞ்சம் பெரியவங்க சாப்பிட்டுடுவாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு அதுக்கான ஸ்பெஷல் வந்து வடை தான். வடையில் தான் ரொம்ப மொறு மொறுப்பாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் அப்படியே சாப்பிட்றவங்க என்ன பண்ணுவோம், இந்த கடைசியில் அந்த பூக்குள்ளே ஒரு பருப்பு மாதிரி இருக்கும். அந்த பருப்பை எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னா அதை அப்படியே சாப்பிடலாம். துவர்ப்பு எங்கள் பாட்டியெல்லாம் அதுதான் எங்களுக்கு கொடுப்பாங்க. நாங்கள் போய் பாட்டிமா தாங்க தாங்கன்னு ரெடியாக நிற்போம். இதுக்குள்ளே லாஸ்ட்டில் வரும்போது கொஞ்சமாக பருப்பு மாதிரி இருக்கும் உள்ளே, அதை அப்படியே சாப்பிட்றலாம். அதேமாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கடைசியில் வந்து உள்ளே போக போக எடுக்க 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 இந்த கல்லான் வந்து எடுக்க வேண்டிய தேவையில்லை, ரொம்ப பொடிசாயிரும், பிஞ்சாக இருக்கும். அதை அப்படியே நம்ம நறுக்கி போட்டுடலாம். வாழ்க நலமுடன் யாவரும். எல்லா குழந்தைங்களுக்கும் காயை சாப்பிட்றதுக்கு சொல்லிக் கொடுங்க. ஆரோக்கியமாக வளருங்க. இந்த வெயில் காலத்தில் நீர்மோர் அதிகமாக குடிங்க. எப்போவும் ஹெல்த்தாக இருங்க. வாழ்க நலமுடன் யாவரும். அப்புறம் உங்களுக்கு இந்த வாழைப்பூவில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை எங்கள் ஆச்சிம்மா சொன்னா, அதை விட்டுட்டேன் நான் உங்களுக்கு. இதை நம்ம பொடி பொடியாக நறுக்கி போடுறோமா, இந்த இதை அப்படியே நம்ம என்ன செய்யணும், என் இப்போ கையே கருத்துருச்சு. ஏன் தெரியுமா, அந்த வாழைப்பூவில் உள்ள கரை வந்து என் கையே கருத்துருச்சு. இதை அப்படியே நம்ம அந்த மோரில் போட்டிருக்கோம்ல, அதை புழிஞ்சு எடுத்துட்டு நம்ம பொரியலோ இல்லை கூட்டோ இல்லை கட்லெட்டோ இல்லை வா வடைக்கோ யூஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி, இந்த மோர் தண்ணி இருக்கு இல்லையா, இதில் இதோட கொஞ்சம் என்ன செய்யணும், ஏற்கனவே உப்பும் போட்டிருப்போம் நம்ம. இதை என்ன செய்யணும், அப்படியே நம்ம இருத்துடணும். ஃபுல்லாக எடுத்துட்டு இருத்துட்டு என்ன பண்ணணும், இதில் நான் ஜீரக தண்ணியும் சேர்த்து ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கலாம். மேல் டாப்பில் அதை ஃபுல்லாக எடுத்துடணும். எடுத்துகிட்டு இதை பாருங்கள், ஜீரகம் போட்ட தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இது ரொம்ப குளிர்ச்சியதும் இதில் ரெண்டு கிராம்பும் போட்டு வச்சுருக்கேன். அந்த தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை நம்ம அப்படியே என்ன செய்யலாம், குடிச்சிடலாம். உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். இது எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்களும் குடிச்சு பாருங்கள், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதை நான் பொரியலுக்கும் வடை பண்ணுறதுக்கும் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் நான் எடுத்துட்டேன். என்னென்னா, வாழைப்பூவில் லாஸ்ட்டில் வரும் உரிச்சா இந்த குருத்து. இதை நம்ம ஒன்றுமே பண்ணோன்னா அப்படியே சாப்பிட்றலாம். கொஞ்சம் தான் துவப்பாக இருக்கும், ஆனால் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஒரு தோ குருத்துக்காக தான் நாங்கள் எங்கள் பாட்டிகிட்ட பாட்டின்னு சொல்லுவோம், ஆச்சிம்மான்னு சொல்லுவோம். ஆச்சிம்மான்னு சொல்லி எங்கள் குழந்தைங்க, எங்கள் தங்கச்சி, அக்கா, அண்ணா, தம்பி எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம் இதுக்காக. இது சம்டைம் வந்து எங்களுக்கு முழுசாக கிடைக்கும், சம்டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தருவாங்க பாட்டிம்மா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். இதை யூஸ் பண்ணுங்கள். வாழ்க நலமுடன் யாவரும். வாழைப்பூ வடைக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் உளுந்து போடலை, உடனே பண்ணுறதுக்காக வாழைப்பூ பொரியல் பண்ணிட்டோம். அந்த பொரியல்லேருந்து எடுத்து வா துவரத்தையும் ஒன்றா, அதாவது பொரியலில் துவரம், அந்த துவரத்தை எடுத்துகிட்டு கோதுமை மாவு க கொஞ்சம் காயப்பொடி, உப்பு, வத்தப்பொடி எல்லாம் போட்டுட்டு என்ன பண்ணுறேன், வடை.
ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தாகவும் இருக்கும். இதே உளுந்தில் போட்டால் இன்னும் ஹெல்த்து நம்மளுக்கு. இப்போ நான் உளுந்து மாவு அரைக்கிறதுக்கு லேட்டாகும் சொன்னனால என் பையனுக்கு நான் கோதுமை மாவில் போட்டு கொடுக்குறேன். வாழைப்பூ துவரம் நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து துவரம் வைக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை நல்லா தாளிச்சு எண்ணெய் ஊற்றி தேங்காய் எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ தாளிச்சிட்டு அப்புறம் வாழைப்பூவை நம்ம என்ன செய்யணும் போட்டுட்டு அதையும் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா தேங்காவை தேங்காய் வெங்காயம் ஜீரகத்தை அரைச்சி ஊற்றிட்டு பொரியலுக்கு ரெடி ஆகிடும். ரொம்ப ஹெல்த்து. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ரசம் அண்டு புளிக்குழம்பு வத்த குழம்புக்கு பெஸ்ட்டாக இருக்கும் வாழைப்பூ துவரம்.
வாழைப்பூ வடையோட கண்டினியூஷன் தான். இதுக்கு வந்து நம்ம சாம்பார் அல்ல வாழைப்பூ வடைக்கு சாம்பார் அல்ல சட்னி வச்சுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சாதம் பொங்கினோன்னா பொரியல் நம்ம வந்துட்டு சாப்பிட்டு சேர்த்துட்டு தயிருக்கும் நல்லாயிருக்கும், வத்த குழம்பு ரசத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், சாம்பார் வெள்ளை குழம்புக்கும் நல்லாயிருக்கும். பொரியல் டேஸ்டடாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாழைப்பூ வடை குடிக்கிறதுக்கு இந்த வெயில் காலத்தில் ஜீரகம் போட்ட தண்ணி, லெமன் வந்து நீங்கள் ஜூஸ் போட்டு வீட்டிலையே கொஞ்சம் உப்பு, க கொஞ்சம் கல் உப்பு அண்டு ம வெல்லம் சேர்த்துட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப ஹெல்த் உங்களுக்கு. சளியும் பிடிக்காது. வாழ்க நலமுடன் யாவரும். வாழைப்பூ vada very tasted and healthy.